அன்பர்களுக்கு வணக்கம். தன் அடியார்களை ஆட்கொள்வதற்காக பல திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார் சிவபெருமான். சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல் புராணம் அறுபத்தி நான்கு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். காசி நகரில் கங்கை கரையில் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து வந்தார் துர்வாச முனிவர். அவரது பக்திக்கு மகிழ்ந்தார் சிவபெருமான். தம் முடியில் உள்ள தெய்வீக மணம் கமழும் தாமரை மலரை முனிவருக்கு அருளினார் இறைவன். இறைவன் தந்த மலருடன் தேவலோகத்திற்கு வந்தார் முனிவர். அச்சமயம் தேவேந்திரன் அசுரர்களை வென்று வெற்றி விழா கொண்டாடி கொண்டிருந்தார். அதோ வெள்ளை யானையின் மீதேறி பவனி வரும் தேவேந்திரனை பாருங்கள். முகத்தில் கர்வத்தின் கலை, கண்ணில் வெற்றியின் போதை. தேவர்கள் பவனி வரும் தங்கள் அரசனுக்கு பற்பல பொருட்களை காணிக்கையாக தந்தனர். துர்வாச முனிவரும் தம்மிடம் இருந்த தெய்வீக மலரை காணிக்கையாக தந்தார். வெற்றி போதையில் இருந்த தேவேந்திரன் முனிவரின் பெருமையை மறந்து தெய்வீக மலரின் அருமை அறியாது அதை யானையின் தலை மீது வைத்தான். தலைவனைப் போலவே வெற்றியின் கர்வத்தில் யானையும் சிக்கியிருந்தது. தன் மீதிருந்த மலரை துதிக்கையால் எடுத்து கீழே போட்டது. காலால் நசுக்கியது, சிதைத்தது. இதை கண்டதும் துர்வாச முனிவர் சினம் கொண்டார். பாண்டிய மன்னன் ஒருவனால் உன் ஆட்சி அழியும், உன் வெள்ளை யானை தன் தெய்வீக தன்மை இழந்து காட்டு யானையாக மாறும் என்று சாபம் தந்தார். அதன் பின்னர்தான் தன் தவறை உணர்ந்தார் இந்திரன். முனிவரின் காலில் விழுந்தான், மன்னிப்பு வேண்டினான். மன்னிப்பது பெரியவர்களின் குணம். முனிவரும் மன்னித்தார். நூறு ஆண்டு காட்டில் திரிந்த பின் வெள்ளை யானையின் சாபம் நீங்கும் என்று விமோச்சனம் தந்தார். சாபத்தின் வேலை தொடங்கியது. வெள்ளை யானை கருப்பு யானையாக மாறியது. காட்டில் அலைந்து திரிந்தது. நூறு ஆண்டுகள் முடிந்து கொண்டிருந்தன. சாபம் நீங்கும் நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. அச்சமயம் ஒரு நாள் அந்த யானை கடம்பவனத்திற்குள் நுழைந்தது. அங்குள்ள பொற்தாமரை குளத்தை கண்டது. குளத்தையும் நீரையும் கண்டால் எந்த யானையும் விடாது, குஷி பிறந்துவிடும். குளத்தில் இறங்கியது யானை. குளிக்கத் தொடங்கியது. என்ன விந்தை! சாயம் தனியே வந்து நீரில் மிதக்குமே, அதுபோல யானையின் கருநிறம் மறைந்தது. வெண்மை படர்ந்தது. பழைய தெய்வீக ஒளி வீசத் தொடங்கியது. நீராடி வந்த வெள்ளை யானை அங்கிருந்து லிங்கத்தை பொற்தாமரைகளால் அர்ச்சித்து வழிபட்டது. சோமசுந்தரின் அருள் பெற்றது. சாபம் நீங்கியது. தேவலோகம் சென்றது.
மீண்டும் தேவேந்திரனின் யானையாக தெய்வீக பொலிவுடன் வாழ்ந்து வந்தது. இதுவே திருவிளையாடல் புராணத்தில் உள்ள வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.